Friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். இந்த சின்ன வெங்காய சட்னி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சட்னி இது. தோசை, இட்லின்னு எல்லாத்துக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு முதல்ல நான் பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கிறேன். ஒரு பல் பூண்டை, ஒரு முழு பூண்டை ஃபுல்லாத்தையும் நான் உரித்து இதில் சேர்த்துக்கிறேன். மிளகா போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா அரைச்ச பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டோன்னா வெ இந்த மிளகாவுடைய விதையெல்லாம் சீக்கிரம் அரையாது. அதனால் நான் பார்த்திங்கன்னா மிளகாவும் வெங்காயம் பூண்டு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, உப்பு, கொஞ்சமாக புளி வச்சுட்டு இதுக்கு சீரகம் கொஞ்சமாக போடுங்க. சீரகத்தோட வாசனை நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம் நம்ம. பாருங்கள், இப்போ எதுவுமே வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. அப்போ தான் இந்த க சட்னி பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நாலு நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். எண்ணெய் உள்ள எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிற்பாடு நம்ம கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இதே ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சும்மா இதுக்காக போடுறேன். காரத்துக்கு ஆல்ரெடி மிளகா போட்டாச்சு. வாசனைக்காக தான் பச்சை மிளகா போடுறது. இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பரான அட்டகாசமான சட்னி ரெடி.